பேர் முகமது இக்பால், சமுதாய பாடகராக இருக்கிறேன். ஒரு விளக்கம், எங்கள் சொந்தக்காரங்க குடும்பத்தில் ஒரு பொண்ணு மாப்பிள்ளை பேசின இதில் வந்து ஒரு பொண்ணை பேசியிருக்கிறாங்க. பேசி அந்த பொண்ணு இல்லாமல் போனதுனால நீ எப்படி ஏன் பொண்ணை கெட்டாமல் போக, அதனால் உன்னை என்ன செய்கிறேன் பாருன்னு சொல்லி அவங்க போய் ஒரு கேரளாவில் ஒரு இஸ்லாமிய சகோதரர்கிட்ட போய் செய்வனை செஞ்சு அந்த செய்வனை செய்கிறாங்க. அந்த மாப்பிள்ளைக்கு அது பிடிக்காமல் ஒரு வேறு இடத்துல பொண்ணு கட்டினதெல்லாம் அந்த பெண்ணுக்கு போய் அந்த செய்வனுடைய எஃபெக்ட் பிடிச்சிருந்துச்சு. அதோடைய எஃபெக்ட் என்னன்னு கேட்டால், அவங்க உட்கார்ந்துக்கிட்டு இருக்கும்போது தீ பிடிக்கிறது, வீட்டில் கூரையில் கல் விழும், ஆனால் மேலே விழாது. இதை நான் நேர்லேயே பார்த்தேன். அப்புறம் வீட்டில் ஊருக்காரங்க எல்லாம் கூடி போலீஸில் கூட கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து ஒன்றும் நடக்கலை. கடைசியில் எவ்வளோ ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அந்த ஃபேமிலி. கடைசியில் அவங்க போயிட்டு யாரை போய் பார்க்குறது என்னன்னு தெரியாமல் ஒரு மாற்று மதத்தை சேர்ந்த ஒரு புறவன் புடவன் என்று சொல்கிற ஒரு இந்துக்கள்கிட்ட போய் இப்படி இருக்குன்னு சொல்லும்போது அவர் வந்து நான் இதை உங்களுக்கு நான் இதை வெட்டி முறித்து இந்த செய்வனிலேருந்து நான் உங்களை பாதுகாக்கிறேன்னு சொல்லி அவர் பல ஆயிரங்களை வாங்கிக்கிட்டு அந்த செய்வினையில இருந்து அவங்கள பாதுகாத்து கொடுத்தாரு. ஆனால் அந்த ஏற்கனவே அவங்க செஞ்சது வந்து ஒரு இஸ்லாமிய ஆள்கிட்ட, இவருங்க செஞ்சது வந்து ஒரு இந்து ஆட்கள்கிட்ட. இதில் எப்படி நம்ம இஸ்லாத்தில் இந்துக்களும் கிறிஸ்து முஸ்லீம்களும் இந்த செய்வினை இதில் நம்ம வந்து கை தேர்ந்து வரலாம், இது செய்யலாமா, இது கூடுமா? அவங்களுக்கு வேற சட்டம், இவன் நமக்கு வேற சட்டம், இந்துக்கள்ல முஸ்லிம்ஸ் இருக்குதா, இது தெரியும்.
சகோதரர்கள் யாராவது வந்திருந்தால் அவருடைய வேதனையை விளங்க வேண்டும். சிஹ்ரால் பாதிக்கப்பட்டு வேதனையின் விளிம்பில் நின்று கொண்டு பேசுகிறார். சிஹ்ர்னால எந்த விதமான பிரதிபலிப்போ எந்த விதமான விளைவும் ஏற்படாது என்று ஒரு அகம்பாவம் பிடித்தவர், ஒரு ஆணவம் பிடித்தவர், ஒரு திமிரு பிடித்தவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அல்லாஹ் ஃபிரௌனையும் ஹாமானையும் விட்டு வைத்திருந்தான். நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், சிஹ்ரினால் எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்த முடியாது, எனக்கு செய்யுன்னு சொல்லி நீ விதண்டாவாதம் பண்ணாத. இதுபோல பாதிக்கப்பட்ட குடும்பங்கள், கண்ணீர் வடிக்கிற குடும்பங்கள், இந்த குடும்பங்கள்ட்ட நீங்க போய் 50 லட்சம் குடுக்கீங்கன்னு சொன்னீங்களே, இதுல ஒரு 1 லட்சம் ரூபாவை செலவழித்து அவங்களுக்கு நிவாரணம் பண்ணி கொடுத்திருந்தால் சிஹ்ரே இல்லப்பா, இது டாக்டர்கிட்ட போய் சரி பண்ண வேண்டிய விஷயம், இது வீட்டுல தீக்குச்சி பத்தி எழுதக்கூடிய விஷயம் என்று சொல்லி இருக்கலாம். இப்ப நான் சகோதரருடைய கேள்வியின் பதிலுக்கு வருகிறேன். சகோதரர் கேட்டிருக்கிறார், சிஹ்ரை போய் செய்தது முஸ்லீம்கள்ட்ட, சிஹ்ர் செய்த ஆசாமி, வஞ்சனை செய்வினை செய்து கொடுத்த ஆசாமி ஒரு முஸ்லீம். இப்ப முஸ்லிமினால் செய்வினை பாதிக்கப்பட்டு விட்டது. பாதிக்கப்பட்டதுக்கு பின்னால இந்த செய்வினைக்கு பரிகாரம் தேட பார்த்திருக்கிறாங்க. பரிகாரம் தேடி பார்த்தா முஸ்லீம்கள்ட்ட போனாங்க. என்ன பரிகாரம்? ஃபர்ஸ்ட்ல போனது முஸ்லீம்கள்ட்ட போனீங்களா? பல பேர்கிட்ட போனாங்களாம். போய் இந்துக்கள்கிட்ட போய் பரிகாரம் தேடி இருக்கிறார்கள். இப்ப இந்துக்கள்கிட்ட போய் இதற்கு நாம் பரிகாரம் தேடலாமா, இல்ல முஸ்லீம்கள்ட்டையும் தேடுறது மாதிரி இந்துக்கள்கிட்ட ரெண்டும் சமந்தானா? அதான கேள்வி.
அருமையான சகோதரர்களே, நமக்கு சிஹிர் என்ற ஒரு கொடுமை இஸ்லாத்தில் அது பிரதிபலிப்பு இருக்கிறது என்று நம்முடைய பெரும்பாலான உலமாக்கள் எல்லோரும் சொல்லி இருக்கிறார்கள். இதுல மறுத்த முதல் கட்சி முஅத்தஸிலாக்கள் என்ற கட்சி. அவங்க அத இல்லப்பா சிஹிர்னு ஒண்ணு இருக்குது அப்படின்னு யாராவது சொன்னா அவங்கள காஃபிராக்கிடுவாங்க. முஅத்தஸிலாக்கள் சிஹிர்னு ஒண்ணு இருக்குது, அதுக்கு பிரதிபலிப்பு இருக்குது, அதுக்கு இது மாதிரி விளைவு இருக்குதுன்னு சொல்லி சொன்னா காபிராக்கிடுவான் அவன். அதுக்கு அடுத்த அந்தஸ்துல அல்லாஹ்வின் கிருபையினால ஃபிரௌன் போல உள்ளவங்களுடைய கூட்டத்தினால இப்போ ஒரு கூட்டம் TNTJ ஒரு கூட்டம் தான் அதை ரெண்டாவதா மறுத்திருக்கு. அதுக்கு இடையில எந்த ஒரு கூட்டமும் நல்லா விளங்கிக்கிடுங்க அருமையான சகோதரர்கள், எங்களுடைய சப்தத்தை கேட்கணும். தனிப்பட்ட நபர்களை சொல்லல, முஅத்தஸிலாக்களுக்கு பின்னால் ஒரு கூட்டமாக மறுத்தவர்கள் TNTJ சார்ந்தவர்கள். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சிஹிருக்கு விளைவு இருக்குதுன்னு சொன்னா அவன் முஷ்ரிக் ஆயிருவான்டாங்க. அவன் முஷ்ரிக் ஆவான்னு சொன்னது மட்டுமல்ல, அதை எதிர்த்தவனை வெளியில தள்ளிட்டாங்க. இப்ப நம்ம விஷயத்துக்கு வருவோம். அருமை சகோதரர்களே, சிஹிரினால் பாதிக்கப்பட்டால் அதற்கு பரிகாரம் தேடுவதற்கு இஸ்லாமிய மார்க்க முறைப்படி அனுமதி இருக்கிறது. குல் அஊது பிரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக், இந்த சூராவை தொடர்ச்சியாக ஓதிக்கொண்டிருப்பது, அதுபோன்று முஸ்லிம்களிடத்தில் சென்று குர்ஆன் ஹதீஸினுடைய முறைப்படி அதற்கு பரிகாரம் தேடுவது அனுமதிக்கப்பட்டது. காரணம் என்னவென்றால், அவர்கள் அல்லாஹுவை நம்பி, அல்லாஹ்வுடைய ரசூலை நம்பி, சக்தி அல்லாஹ்வுக்குத்தான் என்ற எண்ணத்தோடு அதற்கு பரிகாரம் தேடுவார்கள். குர்ஆன் ஆயத்தை வைத்து பரிகாரம் உண்டாக்குவார்கள், ஹதீஸை வைத்து பரிகாரம் உண்டாக்குவார்கள். இதற்கு மாற்றமாக ஒரு ஹிந்து சகோதரரிடம் நீங்கள் சென்றீர்கள் என்றால் பரிகாரம் சில சமயம் கிடைக்கலாம். ஆனால் அதற்கு பரிகாரம் உண்டாக்குவதற்காக அவர்களுடைய தெய்வங்களை அவர் நாடுவார். அவர் தெய்வம் என்று நம்பிக்கை கொள்ளுபவரை நாடுவார். அப்பொழுது அவர் ஷிர்கு சம்பந்தமான வாசகங்களை தகட்டில் எழுதி உங்களுக்கு தருவார். அதை நீங்க வீட்டுல வைக்க வேண்டும் என்று சொல்லுவார். பாதிக்கப்பட்டவருக்கு அந்த ஷிர்கு, இஸ்லாத்துக்கு இணை வைப்பான அவங்களுடைய தெய்வத்தின் அடிப்படையில் உள்ள தாயத்துகளை உங்களிடத்தில் தருவார். அதை உங்களுக்கு போட வைப்பார். இதெல்லாம் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதல்ல. எனவே அதுபோல நீங்க உங்களுடைய குடும்பத்தில் அந்த நபர் தாயத்து போட்டிருந்தா அதை உடனடியாக நீங்கள் மாற்ற வேண்டும். இஸ்லாமிய சகோதரர் நல்லவர்கள், அதற்கென்று தகுதியானவர்கள் இருக்கிறார்கள், அவர்களிடத்தில் போய் அவர்களிடத்தில் தான் பரிகாரம் தேட வேண்டும். இந்துக்களிடத்தில் பரிகாரம் தேடுவதற்கோ, கிறிஸ்தவர்களிடத்தில் பரிகாரம் தேடுவதற்கோ, கிறிஸ்தவ கோயில்களிலேயோ இந்து கோயில்களிடையே போய் பரிகாரம் தேடுவது அனுமதிக்கப்பட்டது அல்ல.
முஸ்லிம் கிட்ட போய் அந்த சூனியத்தை செய்திருக்கிறதா சொல்றாங்க. உண்மையிலேயே முஸ்லீம் தான் அதை செய்தார்னு சொன்னா மிகப்பெரிய ஒரு பாவத்தை அவர் செய்தவர். ஆரம்பத்தில் தங்கள் ஹஸ்ரத் அவர்கள் சொன்ன ஹதீஸ் இஜ்தனிபுல் மூபிகாத், மனிதர்களை அழிக்கின்றதான பெரும் பாவங்களை விலக்கிக் கொள்ளுங்கள், தவிர்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்ட மிகப்பெரிய 7 பாவங்களில் ஒன்றாக சூனியம் செய்வது இருக்கிறது. அப்படி அந்த முஸ்லிமான நபர் சூனியம் செய்து கொடுத்தது உண்மையாக இருந்தால் அவர் மிகப்பெரிய ஒரு பாவத்தை செய்திருக்கிறார். அதுபோன்ற பாவங்களை செய்பவர்கள் உண்மையான முறையில் தௌபா செய்து அதிலிருந்து விலகி நல்ல முறையிலே இஸ்லாம் மார்க்கத்தை பின்பற்றி வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.